வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் போனீங்க அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் போயிட்டீங்க அப்படின்னா முதல் பாகத்திலிருந்து நீங்கள் கேட்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அற்புதமான செய்திகள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் பல தகவல்கள் அங்கே இருக்கின்றது, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். பணிவாக இருக்கிறது அப்படின்னா என்ன? அதாவது நீங்கள் ஒரு உயர்ந்த சக்தியினால் படைக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கிறது. அதாவது உண்மையை தேடிட்டு இருக்கிற ஆன்மீக பாதையில் நாம் போயிட்டுருக்க ஒருவர் தான் ஒரு பணிவான நபர். அப்படிப்பட்ட ஒருவர் என்ன பண்ணுறாருன்னா, படைப்புன்னா என்ன தெளிவாக அதை தெரிஞ்சு வச்சிருக்கிறார். கடவுள்னா என்ன, அவர் தான் படைச்சிருக்கிறாருங்கிறதையும் தெரிஞ்சிருக்கிறார். பணிவாக இருக்கிறது அப்படின்னா அந்த உண்மையை ஒருபோதும் அவர் மறக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற பொருள். நாம் எல்லாருமே கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாருமே அவருக்கு சொந்தமானவர்கள். அறிவார்ந்த நியாயமான இரக்கம் கொண்ட ஒரு கடவுளின் உடைமைகளாக நாம் இருக்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஆசீர்வாதம். நாம் எனக்கு என்னங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்குறோம்ல, நாம் எல்லாருமே கடவுளுடைய குழந்தைகள். அதுதான் மிகப்பெரிய பாக்கியமே. அதை உணரக்கூடியது தான் முக்கியமான பணிவு. இது நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், கர்வம் என்பது சுயத்தை பற்றியது என்றால் பணிவு என்பது தன்னலமின்மையை குறிக்கும் அப்படின்றாங்க. பணிவுன்னா என்னது? தன்னலம் இல்லாத ஒரு தன்மையை நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடியது பணிவு. அதாவது கடவுளையும் அவருடைய பண்பு நலங்களையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் பண்பு நலன்களை கடைபிடித்து வாழணும் அப்படின்னா கடவுளுடைய பண்பு நலன் வந்து பணிவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இயற்கையான வடிவத்தை எடுத்துக்கோங்களேன். நீங்கள் இயற்கையெல்லாம் கூர்ந்து பாருங்கள். அது கடவுள் வந்து ரொம்ப அழகாக படைச்சிருக்கிறாரு, நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அவருடைய படைப்புகளில் வந்து அழகை கொடுத்துருக்கிறாரு. தோற்றம் மட்டுமல்ல, இயற்கை பணிவானது அப்படிங்கிறது உண்மைதான். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இயற்கை நமக்கு தேவையான எல்லாவற்றையுமே கொடுக்குது. அது முற்றிலும் தன்னலமற்றது. இந்த தன்னலமற்ற பண்பு நலன் தான் ஆன்மீகத்தினுடைய மையம். மேலும் அதனால தான் இயற்கை இணக்கமாக இணைந்து வாழுது. நீரோடையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறுகளாக, அது ஆறுகள்லாம் கடல்களாக போகுது, கடல்கள்லாம் பெருங்கடல்களாக மாறுது. இந்த இயற்கையில் வந்து சமநிலையும் ஒற்றுமையும் இணக்கமும் எப்பயுமே இருந்துகிட்ருக்குது. எல்லாத்த விட மேலாக இயற்கையில் பணிவு இருக்குது. தான் ஒரு பெருங்கடலாக விரும்புவதாக ஒரு நீரோடை ஒருபோதும் கூறுறதில்லை.
பிரபஞ்சத்தில் தன்னுடைய இடம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்குது. அது தன்னுடைய வேலையை பணிவோடும் மகிழ்ச்சியோடும் ஏற்றுக்கிட்டு செய்யுது. தொடர்ந்து தன்னுடைய பங்கை அது கொடுத்துட்டே இருக்குது. மனிதர்கள் இப்படி தான் வாழணும் அப்படின்னு கடவுள் விரும்புகிறார். தன்னலமற்ற சேவை தான் ஒரு உண்மையான ஆன்மீக கலை அப்படின்னும் இதை வந்து இயற்கையிட்டேருந்தே நாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஒரு மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மரம் என்ன பண்ணுது? தன்கிட்ட நிறைய காய்களை உருவாக்கி அந்த கனிகளை கொடுக்குது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒரு கர்வமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு அகங்காரமும் இல்லாமல் அது தன்னுடைய பணியை அழகாக செய்யுதே. என்னைக்காவது அது தன்னுடைய பணியின் மீது அது கர்வம் கொண்டிருக்கா? எதுவுமே இல்லை. அப்போ ஒரு மரம் தன்னுடைய இயற்கை எவ்வளோ அற்புதமாக அந்த வேலையை செய்யுது. அப்படிப்பட்ட அந்த இயற்கையிடமிருந்து நாம் அந்த பணிவை கற்றுக்கொள்ள வேண்டும். அது எவ்வளோ பணிவாக இருக்குது. இயற்கை ஒவ்வொன்றும் எடுத்துக்கோங்க, எல்லாமே தன்னுடைய பணிவான செயல்கள்னால நமக்கு பல விடயங்களை இந்த கடவுள் நமக்கு உணர்த்துறார். பணிவு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே பணிவு இருக்கிற மாதிரி பாசாங்கு செய்யாதீங்க. உண்மையிலேயே நீங்கள் பணிவு கொண்டவங்களாக இருங்க. கர்வம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறதோ என்ன எண்ணத்தில் இருந்துச்சுன்னா பணிவு அதை போல தான் தூய்மை இல்லாத நோக்கங்களை சரியான நோக்கங்களாக வேடமிட்டு காட்டுதல் வந்து அகங்காரம் திறமையாக இருக்குது. நீங்கள் செஞ்சிட்ருக்க சரியான காரியம் அப்படின்னு அது உங்களை நம்ப வச்சுது. ஏன்னா அகங்காரம் சுயநலமானது. அது என்ன விலை கொடுத்தாவது தன்னோட விருப்பத்தை வந்து நிறைவேற்றிக்கும். உங்களுடைய ஆழ்மனசையும் அல்லது ஆன்மாவாகவும் அது இருக்கும். ஏன்னா பணிவனும் அந்த முகமுடிய மனிதர்கள் அணிந்திருக்கிறாங்க. அவர்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் அவர்கள் பணிவானவர்கள் அப்படிங்கிற அபிப்பிராயத்தை நமக்கு கொடுக்கும். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் முழுவதும் கர்வம் நிரம்பி இருக்கும். தாங்க எல்லாரோடைய மேலானவங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. மக்களை சில காலம் ஏமாற்றக்கூடும், ஆனால் இந்த ஆன்மாக்கள் இறுதியில் எப்போதும் வெளிச்சம் போட்டு காட்டிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஆன்மீக பாதையில் போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா ஒருபோதும் கர்வம் கொள்ளாதீங்க. நீங்கள் ஆன்மீக பாதையில் போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா அது குறித்து ஒருபோதும் கர்வம் கொள்ளாதீங்க. பூமியில் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக அனைத்து அறிவும் உங்களுக்கு கிடைத்த பிறகும் தவறு செய்வதை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் ஆன்மீக ரீதியாக நீங்கள் வேகமாக வீழ்ச்சி அடைகிறீங்க. அந்த வீழ்ச்சி ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடவுளுடைய வேலையை செய்து கொண்டிருப்பதாக பூமியில் பலரும் நினைக்கிறாங்க. அவங்க வந்து மக்கள்கிட்ட அந்த மாதிரி அறிவை பரப்புறதன் மூலமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னும் அவர்களுக்கு எடுத்து சொல்கிறதன் மூலமாக தாங்கள் அவருக்கு ஒளியை வழங்குவதாக அவங்க இந்த ஆன்மாக்கள் நினைக்கிறாங்க. தங்களை ஆன்மீக தலைவர்கள் அப்படின்னு அவங்க அழைச்சிக்கிறாங்க. பலர் பார்த்தீங்கன்னா தங்கக்கிட்ட ஆன்மீக அறிவு இருக்கிறது குறித்து ரொம்ப கர்வம் கொள்கிறாங்க. இந்த ஆன்மீக கர்வம் தான் மிக மோசமான கர்வம் இருக்கிறதுலே. ஆன்மாவுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சீரழிவே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அறிவை பெற்று நீங்கள் வந்து ஆன்மீக அறிவை பெற்று உங்களை மேம்படுத்தி கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா சரியான குருவை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான நடவடிக்கையாக இன்றைக்கி இருக்குது. ஏன்னா பல குருமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதிகார பசியோடு இருக்கிறதுனால மாணவர்களை ஏமாற்றி எப்படி வந்து தங்களுக்கு சாதகமாக அவங்கள பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த மாணவர்கள் வந்து தங்களுக்கு வந்து அகங்காரத்துக்கு அவங்களுக்கு தீனி போடுறாங்க. அவங்களுடைய சொந்த பயங்களை வச்சு தங்களை பக்கம் அவங்க இழுக்கிறாங்க. அப்போ ஆன்மீக பாதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எளிமையானதுங்க. ஆனால் அது கடினமான உண்மைகளை கொண்டது. நீங்கள் உங்களுக்கு வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆய்வு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளணும். அப்போ அப்படின்னு எதிர்பார்க்குறது. ஒரு தவறான குரு வந்து நீங்கள் கேட்க விரும்புகிறத மட்டுமே உங்கள்கிட்ட அவர் கூறுவார் தவிர உங்களுக்கு தேவையானதை அவர் எப்பயுமே சொல்ல மாட்டார். ஒரு உண்மையான குரு எப்போதுமே என்ன பண்ணுவார்னா ஒரு மாணவனாகவும் இருக்கிறார், ஒரு குருநாதர் பணிவாகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் உணர்த்தக்கூடிய அறிகுறியே அதுதான். ஒரு குருங்கிறவர் பணிவானவும் இருப்பார், அதே நேரத்தில் ஒரு மாணவனாகவும் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கனாலே அது உங்களுக்கு புரியும். சரியான குருவை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு. நீங்கள் கடவுளுடைய ஒரு குழந்தை அப்படிங்கிறத எப்போதுமே நினைவில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற அனைத்து அறிவும், நீங்கள் பெற்றிருக்கிற அனைத்து திறமைகளும், உங்களுக்குள்ளே இருக்கிற நல்லவைகளும் அதெல்லாம் சேர்ந்ததை எல்லாமே யாரோட பாயுது, நம்மளால் தான் அது பாய்ந்தோடுகுது. நல்லவையை பாய்ந்தோடுவதற்கான ஒரு ஊடகமாக இருக்கிறதுக்காக தான் உங்களுடைய மனம், உடல், ஆன்மா இதெல்லாம் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்குது. இந்த ஓட்டம் தான் உங்களை சரியான பாதையில் வச்சுருக்கு. ஆனால் அந்த ஓட்டத்திற்கு நீங்களே உரிமை கொண்டாடக்கூடாது. இது எல்லாமே கடவுள்கிட்டேருந்து வாங்கி நம்ம ஒரு கருவியாக இருக்கிறோம். நீங்கள் இந்த இருத்தலுக்கு பொறுப்பு என்று நீங்கள் நம்ப தொடங்குறப்ப நீங்கள் மெல்ல மெல்ல அந்த ஓட்டத்தை குறைக்கிறீங்க. இறுதியில் ஒரு நாள் அது வெறும் சொட்டு சொட்டாக ஓடி விரைவில் அந்த ஓட்டம் முழுவதுமாக நின்றுடும். அந்த ஓட்டம் உங்களை விட்டு விலகவில்லை, ஆனால் நீங்கள் அதை விட்டு விலகிட்டீங்க. என்ன காரணத்தினால? கர்வமாக இருக்கிறதுனால நீங்கள் விலகியே போயிட்டீங்க. ஆன்மீக விதிப்படி அந்த ஓட்டம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா பணிவை நோக்கி கவர்ந்திருக்கப்படுது. ஆன்மீக ரீதியாக சரியாக இருக்கின்ற சேவை என்ற கோட்பாட்டை புரிந்து கொள்கிற அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஊடகத்தை அந்த ஓட்டம் நாடுது. ஊடகங்கள் என்ற முறையில் நீங்கள் வந்து சேவகர்களாக அங்கே செயல்படுறீங்க. சேவை செய்கிறதன் மூலமாக நீங்கள் ஒரு சக படைப்பாளியாக இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் கர்வம் கொள்கிற கணத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தனித்து இயங்குறீங்க. அப்போ தனித்து இயங்குறதுனால கடவுளுடைய தொடர்பை துண்டித்துக்கிறீங்க. உங்களுடைய மனமும் உடலும் மட்டும் உங்களோடு இருக்குது, அவை மட்டுப்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்கள் மனதையும் உங்களோட உடலையும் விட அதிவேகமாக உங்களுடைய ஆன்மா தொடர்ந்து மறைந்து கொண்டிருக்கும். ஏன்னா கடவுள் இல்லாமல் அதால் வாழ முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடவுளே நீங்கள் இல்லை அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் சரியான வழிகளில் நீங்கள் பின்பற்றி சரியான கடவுளுடைய விதிகளை பின்பற்றி நீங்கள் நடக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மா அழிவை நோக்கி போயிடும். நீங்கள் மதிப்பு வாய்ந்த ஒருவராக இருக்க விரும்பலாம்.
ஆன்மீக செல்வமும் வலிமையும் உங்களுக்கு தேவைதான். ஆனால் அகங்காரம் ஆட்சி செய்ய விரும்புது. நீங்கள் கடவுளை அங்கீகரிக்கிறதுனால சக்தியற்றவர்களாக ஆயிடுவீங்க அப்படின்னு அது உங்ககிட்ட சொல்லுது. ஏய், நீ ஏன் அப்படி சொல்கிற? நீ தான் பெரிய ஆள், நீ போய் கடவுளை சொன்னீன்னா நீ உனக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஆகிடும். எல்லாமே நீ கடவுள் கடவுள் அப்படின்னா உன்னிகிட்ட ஏன் அவங்க எல்லாருமே வரணும்? அப்போ கடவுள்கிட்டே போயிடலாம்ல அப்படின்னு சொல்லும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மாயை உங்ககிட்ட அதை உருவாக்கிடும் அகங்காரம். அது மாதிரி பொருட்செல்வத்தையும் புகழையும் அடையிறதை நோக்கி அது உங்களை வந்து என்ன பண்ணுன்னா உந்தி தள்ளும், அதை நோக்கி உங்களை போக வைக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த பௌதீக உலகத்தில் மேலும் அதிகமான அடையிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அகங்காரத்தை ஊக்குவிக்கிறதுனால உங்களுடைய ஆழ்மனதை விட உங்களுடைய வெளிமனதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை முற்றிலுமாக நீங்கள் உதாசீனப்படுத்துறீங்க. கர்வம்ங்கிற இந்த ஆபத்தான தசையை வலிமைப்படுத்தி இருக்கிறதுனால நீங்கள் இறந்து போகும்போது தான் அந்த மாயை விலகும். ஆன்மா மதிப்பிடப்படும் போது நீங்கள் உங்கள் மாயையிலிருந்து விடுபடுவீங்க. ஆனால் அதற்குள் காலம் கடந்துவிடும். நிரந்தரமான உங்களுடைய ஆன்மா ஒன்று தான் உண்மையான மதிப்பு கொண்டது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. தற்காலிகமானவற்றின் மீது இருக்கக்கூடிய உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நீங்கள் செலவிட்டீங்க. பௌதீக ரீதியாக இருந்த பொருள் ரீதியாக இருந்த அதிகாரத்தை கைப்பற்றுறதுல தான் உங்களுடைய ஆற்றல் முழுவதையும் நீங்கள் செஞ்சீங்க. அதிகாரத்தை பற்றி நீங்கள் எப்பயுமே நினைக்காதீங்க. ஆன்மீக வலிமையை பற்றியே சிந்திங்க. உங்களால் பார்க்க முடிகின்ற எல்லாமே தற்காலிகமானது. உங்களுடைய கண்களுக்கு புலப்படாத பொருட்கள் அனைத்துமே நிரந்தரமானது. இந்த உண்மையை உங்களுடைய மனதில் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை அது மாதிரி வாழ்ந்தீங்கன்னா இந்த பொருள் செல்வம் மற்றும் புகழ் குறித்து நீங்கள் பேராசை கொள்ளவே மாட்டீங்க. உண்மையில் செல்வமும் புகழும் உங்களை வந்தடைகிறப்ப நீங்கள் அவை குறித்து நன்றி உணர்வு கொள்வீங்க. மற்றவங்களுக்கு உத்வேகம் ஊட்டுறதுக்காகவும் கடவுளின் வேலையை செய்வதற்குமான ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்கள் அறிவீங்க. கடவுளுடைய வேலையை செய்கிறது அப்படின்னா என்ன? உங்களுடைய வலிமையான பதவியை பயன்படுத்தி அடுத்தவர் வளருவதற்கு உதவுவது அப்படின்னு பொருள். ஒருவருடைய ஆன்மாவை குணப்படுத்துவதும் வலிமைப்படுத்துவதும் இறுதியில் அந்த ஆன்மா உயர்நிலை அடையிறதுக்கு அதற்கு உதவுறது தான் மனிதனுடைய உச்சக்கட்ட இலக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒரு சிறந்த இலக்காக இருக்க முடியும். உங்களுடைய ஆன்மீகமான இலக்காகவும் இருக்கும். சிலர் ஏன் பணிவை வந்து ஒரு பலவீனமாக பார்க்குறாங்க? பணிவினுடைய உண்மையான அர்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லாததான் காரணம். ஏன்னா சுயமதிப்பும் பணிவும் இணைந்தே செயல்படுது. அதாவது என்ன நடந்தாலும் சரி, உங்களுடைய ஆன்மா மற்றவருடைய ஆன்மாவை ஒருபோதும் காயப்படுத்தாத தேர்ந்தெடுப்புகளையே தான் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு பொருள். சரியாக சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த திறன் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நீங்கள் தீங்கு விளைவிக்காமல் அவரை மதிப்பு குறைவாக நடத்தாமலும் நீங்கள் இருப்பீங்க.
அதுதான் முக்கியமான அம்சமாகவும் இருக்கும். ஆனால் பணிவை ஒரு பலவீனமாக நம்ம பார்க்கக்கூடாது. அதுக்கு காரணம் கர்வம்தான். நீங்கள் உண்மையில் உங்களுடைய குறைபாடுகளை ஒப்புக்கொள்வதை தடுக்கின்ற ஒரு பலவீனமாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதிலிருந்து இயங்குறதுக்கு பணிவு உங்களுக்கு உதவுது. ஆழ்மனம் தோற்றங்கள் மீது அக்கறை கொள்கிறதே இல்லை என்றைக்குமே. அது உங்களை அதே அகங்காரத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு எது சரியோ அதை செய்யும். சில சமயங்களில் நீங்கள் உங்கள் குறைபாடுகளை ஒப்புக்குவீங்க, ஆனாலும் உள்ளுர நீங்கள் மிக கோபமாக இருப்பீங்க. குறைபாடுகளை ஒப்புக்கொண்டு உங்களுக்கு மன அமைதியை கொண்டு வர வேண்டுமே அன்றி கோபத்தை அல்ல. நாங்கள் செய்வது தவறு என ஒப்புக்கொள்வதற்கு சிலருக்கு நெடுங்காலம் தேவைப்படுது. அவங்கக்கிட்ட அந்த அகங்காரம் அங்கே கோலோச்சி இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு வலிமையான அறிகுறி அது. பணிவு மிகவும் மதிப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்களுக்கு இருக்கின்ற எல்லா அறிவு சார்ந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்கிறதுக்கு, நீங்களே உங்களுடைய வழிகாட்டியாக இருக்கிறதுக்கும் அது உதவும். எனவே பணிவு எப்படி ஒரு பலவீனமாகும்? இவ்வளோ சக்திமிக்க ஒரு பணிவு வந்து எப்படி உங்களுக்கு ஒரு பலவீனமாக மாறும்? நீங்கள் உங்ககிட்ட நேர்மையை நடந்து கொள்வதற்கு பணிவு உதவி செய்து, அகங்காரம் காயப்பட்டுள்ளதா, நீங்கள் வெறுமனே உங்கள் நம்பிக்கைகளில் உறுதியாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத ஒரு நொடியில் உங்களால் சீர்தூக்கி பார்த்துட முடியும் பணிவு இருந்துச்சுன்னா. அறநெறிக்கு உட்பட்டு நடந்து கொள்ள போவதாக தீர்மானிப்பது ஒரு நல்ல விடயம்தான். ஏன்னா நீங்கள் உங்களை ஆன்மீக தளத்திலிருந்து இயக்கிட்டு இருக்கிறீங்க. தீமையை பொறுத்து கொள்வது பணிவு அல்ல. ஏராளமான மக்கள் கோழைகளாக இருப்பதற்கு பணிவை ஒரு சாக்குப்போக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்போது அது ஒரு பலவீனமாக மாறுது. பணிவுன்னா என்னென்னா தீமையை ஊக்குவிக்காமல் அதை எதிர்த்து போராடுறதோ அப்படின்ற அர்த்தம். அப்படி செய்வதற்கான வலிமையை கடவுள்கிட்டேருந்து நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். எங்கேயாவது நம்மளை சுற்றி, அதாவது பணிவுன்னா என்னென்னா ஒரு இடத்துலையும் கேள்வி கேட்காம அப்படியே இருந்துடுறது. ஓ, மேலதிகாரி வந்து சொல்கிறாரா, நான் ரொம்ப பணிவான நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே செய்கிறேன். மிகப்பெரிய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய திட்டமிடுதா, அதனால ஓகே அப்படியே நான் ஏற்றுக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையர்கள் சொல்கிறாங்களா, பெரியவங்க சொல்கிறாங்களா, ஆசிரியர்கள் சொல்கிறாங்களா, நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். இதுக்கு பெயர் பணிவு அல்ல. இது வந்து தேவை. ஆனால் இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு தவறான செயல், ஒரு செயல் செயல்படுத்தப்பட்டால் அங்கே பல மக்களுக்கு தீங்கு ஏற்படும், அது ஒரு மிகப்பெரிய தீமையை உருவாக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு எதிராக குரல் கொடுப்பதும் பணிவு தான். அதுக்கு எதிராக குரல் கொடுத்தே ஆகணும். அப்படிப்பட்டதாக இருந்தால் அது உண்மையான பணிவு. ஒரு அதிகாரி சொல்கிறாருங்கிறதுக்காக எதை வேணால் செய்ய முடியாது. அப்போ அது உண்மையிலேயே எல்லாருக்கும் நல்லது தரும் அப்படின்னா அதை செய்யலாம். ஆனால் அதை செஞ்சால் நிறைய பேர் பாதிப்படைவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் அதை வந்து அந்த இடத்துல எதிர்த்து குரல் கொடுத்தே ஆகணும். அதை பற்றி சொல்லியே ஆகணும். இது நீங்கள் சொல்கிறதுனால இவ்வளோ பேர் காயப்படுவாங்க, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க, இது எப்படிங்க செய்கிறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம அழகாக அதை சொல்லலாம். அதுவே உங்களுடைய பெற்றோர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு சொல்லுறப்பது தவறான காரியங்களாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா அதை நீங்கள் என்ன பண்ணணும், அதை பக்குவமாக எடுத்து சொல்லணும். அந்த ஒரு மரியாதையோட இதை நீங்கள் சொல்கிறதுனால இவ்வளோ ஆபத்துக்கள் இருக்குது அப்படின்னு துணிச்சலாக அதை எடுத்து சொல்லக்கூடியதும் ஒரு பணிவு தான். இந்த விஷயம் நமக்குள்ளே புரிஞ்சுது அப்படின்னா நாம் உண்மையிலேயே மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பணிவை நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக நாம் எப்பயுமே வச்சுக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுமாரி இன்னொரு நாள் நான் தான் கர்வம் கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத ஒருவர் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் கர்வத்திற்கான அறிகுறிகள். கர்வத்திற்கான அறிகுறிகள் என்னென்னா, கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. உங்களுடைய குறைபாடுகளை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். நீங்கள் தவறு செய்திருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இன்னொருவர் தவறு செய்தது தான் சரி அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிக்கும் போது அதை உங்களால் கையாள முடியாது. உண்மையிலே நீங்கள் விலகி ஓடுவீங்க. மற்றவர்களை விட நீங்கள் உயர்ந்தவர் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் மட்டுமே ஆசீர்வதிக்கப்பட்டதாக நினைப்பீங்க. நீங்கள் ஒரு தவிர்க்கப்பட முடியாதவர் அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னும் ஆன்மீக அறிவை கைவசப்படுத்த உங்களுக்கு விருப்பமில்லை அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க. உங்களுடைய கண்ணோட்டம் மட்டுமே ஒரே கண்ணோட்டம் என்று நீங்கள் நினைப்பீங்க. மக்களை நீங்கள் எப்பயுமே மட்டம் தட்டிக்கொண்டே சிறுமைப்படுத்தி கொண்டே இருப்பீங்க. நீங்கள் ஒருவருடைய உணர்வுகளை காயப்படுத்தினால் அது பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க. உங்களுக்கு நிகழ்கின்ற அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏதோ ஒன்றில் மற்றவர்கள் உங்களை விட அதிக திறமையானவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தவறி விடுவீங்க. பிரார்த்தனை முக்கியமற்றது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எல்லார்ட்டையும் குறைபாடுகள் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் எல்லோரும் தவறுகள் செய்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்கிறதே இல்லை. நீங்கள் உங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கிறீங்க. நீங்கள் பொறுமையின்றியும் எரிச்சலோடும் பிடிவாதமாகவும் இருப்பீங்க. மக்களுடைய குறைபாடுகள் உங்களுக்கு எரிச்சலூட்டும். மாற்றத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்க. ஒருவர் உங்களோடு உடன்பட மறுத்தால் அதை உங்களுக்கு கையாள முடியாத நிலை ஏற்படும். இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கர்வம் கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக அது இருக்குது. நீங்கள் கர்வத்தோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ ஒருவர் பணிவை எப்படி கைவசப்படுத்துவது? உங்களுடைய ஆழ் மனசை நீங்கள் திறந்துடுங்க. உங்கள் ஆழ்மனதிலேருந்து இயங்கும்போது அந்த பணிவு உங்களுடைய இயல்பாக மாறிடும். பணிவுங்கிறது ஆழ்மனசுலேருந்து இயங்குனீங்கன்னா உங்களுடைய பணிவு இயல்பாக மாறிடும். பிரார்த்தனை செய்யுங்க. தினந்தோறும் முறையாக உண்மையாகவும் பிரார்த்தனை செய்யும்போது நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டவர் அப்படிங்கிற அந்த உண்மையை எப்போதும் நினைவில் வச்சுருப்பீங்க. இது உங்களை பணிவோடு வச்சிருக்க உதவும். இணக்கமாக இணைந்து வாழ்வதையும் ஒற்றுமையாக ஒற்றுமையும் புரிஞ்சுக்கோங்க. கடவுள் எல்லோரையும் சமமானவராக படைத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும், இன்னொருத்தவங்களோட இன்னொருவர் உயர்ந்தவர் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட தோன்ற நேரத்தில் உங்களுடைய அது மாதிரி தோன்றுனுச்சு, உயர்ந்தவர் என்ற எண்ணம் உங்களிடத்தில் தோன்றுனுச்சு அப்படின்னா குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம சரியாக இருக்கிறோம். நாம் எல்லாருமே நம் சொந்த சோதனைகளுக்காகவும் பயிற்சிகளுக்காகவும் தான்.
பயிற்சிகளுக்காகவும் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, பூமியில் நம்ம வந்து இன்னொருவரோட இன்னொருத்தர் மேன்மையானவர் இல்லை அப்படிங்கிற அந்த பேச்சே இங்கே வராது. மற்றவங்களுக்கு எப்படி சேவை செய்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. தன்னுடைய சொந்த விருப்பங்களை நிறைவேற்றி கொள்கிறதுக்கும் அகங்காரம் விரும்புது. ஆனால் பணிவு என்ற பண்பு நலன் வந்து சேவைக்கான பாதையில் உங்களை அழைத்துட்டு போகும். அதுமாரி திறந்த மனசோடு இருங்க. அடுத்தவருடைய கண்ணோட்டத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குறைபாடுகளை எப்பயுமே ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களால் மாற முடியும். ஆன்மீக அறிவுக்காக உங்கள் மனக்கதவை எப்பயுமே திறந்து வச்சுடுங்க. ஒரு பணிவான நபர் எப்பயுமே மாணவராக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த கருத்தை புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு கோட்பாட்டுக்குள்ளே சிக்கி தவிக்காதீங்க. ஒரு மாணவர் என்ற முறையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கற்றுக்கொண்டுள்ள விஷயங்களையெல்லாம் படிப்படியாக பயிற்சி செய்யுங்க. அப்போது அது உங்களுக்கு வந்து ஆன்மாவை வலிமைப்படுத்துறீங்க. ஆனால் நீங்கள் வெறுமனே அந்த அறிவை மட்டும் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் உள்ளிருந்து மாறுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறப்ப அது அகங்காரத்தை நீங்கள் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தமாயிடும். இரக்க உணர்வோடு இருங்க. அடுத்தவர்களுடைய உணர்வுகளையும் மனதில் வச்சுங்க. அவர்கள் மீது கரிசனம் வைத்து கொள்ளுங்க. அவங்களுடைய சூழ்நிலையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பொறுமையாக இருங்க. மக்கள் ஆன்மீக வளர்ச்சியில் பல்வேறு நிலைகளில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சோதனைகள் பயிற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. ஆன்மீக அறிவினுடைய நிலைகள் வெவ்வேறாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும், அவர்களை வந்து நம்ம எடை போடக்கூடாது, மாறாக அவர்கள் வளர்வதற்கு நாம் உதவி செய்யணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்போதோ அல்லது புவியில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒன்று சார்ந்திருக்கும் போதோ கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். அதோட உங்களுக்கு உதவி இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஒரு விஷயம் குறித்து நீங்கள் உறுதியற்று இருக்கிறப்ப உங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒருவர் அறிவுரையை கேளுங்க. இன்றைக்கி உதவியோ அல்லது அறிவுரையோ கேட்பதற்கு மக்களுடைய கர்வம் இடை கொடுக்கறதே கிடையாதுங்க. ஒரு முக்கியமான பிரச்சனை. அப்படி இருக்கிறப்ப பலவீனத்துடைய ஒரு அறிகுறியாக அதை பார்க்குறோம். உங்களுக்கு உதவி தேவை அப்படிங்கிறத வெளிப்படையாக கூறுறதுக்கு வலிமை தேவைப்படுது. இன்றைக்கி அந்த உதவி கேட்காம இருக்கிறது, பிரச்சனைகளை யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களால் சமாளித்து விட முடியும் அப்படிங்கிற அந்த உங்களையே நீங்கள் நம்ப வைக்கிறது தான் கர்வத்திற்கான ஒரு அறிகுறி. கடவுள்கிட்ட சரணடைங்க. சரியான பாதையில் பயணிப்பதற்கு உங்களால் எந்த அளவுக்கு சிறப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதன் விளைவு இறைவனுடைய கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஆன்மீகம் அப்படிங்கிறது உங்களுடைய அகங்காரத்தை முற்றிலுமாக வேறு இருப்பதை உள்ளடக்குனதுங்க. கர்வம் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பயங்கரமான விஷயமா இருக்கும். ஏன்னா நீங்கள் மிகுந்த கர்வம் கொண்டிருந்தால் ஆன்மீக பயணத்தில் அடியெடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது கடினமாக இருக்கும். கர்வம் கொண்ட ஒருத்தர் மாறுறது அப்படிங்கிறது சாத்தியம்தான். ஆனால் அவர் அந்த மாற்றத்திற்கான கடினமாக உழைக்கணும். ஏன்னா நீங்கள் மாறுவதை தடுப்பதற்கு உங்கள் அகங்காரம் இன்னும் அதிகமாக கடினமாக உழைக்கும். உங்கள் அகங்காரத்தோட காரணமாக பல பல ஆண்டுகளாக நீங்கள் லௌகீக உலகத்தில் வேரூன்றி பார்க்குறீங்க. ஆன்மீகம் என்பது அந்த வேர்களை அறுத்துட்டு ஒரு உயர்ந்த புரிதலுடைய அடிப்படையில் புதிய வேர்களை வளர்த்தெடுப்பதற்கான பாதையில் அது பயணிக்கும்.
அகங்காரம் உங்களை எந்த உயரத்திற்கு அழைத்து செல்லாது. ஆனால் பணிவு நீங்கள் உயர பறப்பதற்கும் அதே சமயத்தில் அடக்கத்தோடு இருப்பதற்கும் அது உதவுது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த பணிவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பணிவு, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் கர்வத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து நீக்கிட்டு பணிவுங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நாம் எல்லாத்தையுமே அடைய முடியும். ஆன்மீகத்துக்கான ஒரு முழு வளர்ச்சியுமே நம்மளுடைய பணிவில் தாங்க இருக்குது. ஆனால் பணிவு அப்படின்னா தீமைகளையும் தவறானவைகளையும் நாம் எதிர்க்காமல் இருக்கிறதுக்கு பேர் பணிவு இல்லை, அது கோழைத்தனம். அதை வலிமையோடு எதிர்த்து சொல்லக்கூடிய தன்மை தான் பணிவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு தன்மையின் மூலமாக நாம் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். எங்கெல்லாம் மக்கள் வளர்ச்சி கூடிய பாதையில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நம்ம வளர்ச்சிக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான தன்மை. எந்த விதமான கர்வமும் இல்லாமல் நாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, எந்த விதமான கர்வமும் இல்லாமல் நாம் தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கிறோம், அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், உதவி செஞ்சுட்டே இருக்கிறோம் மற்ற ஆன்மாக்கள் வளர்கிறதுக்கு அப்படின்னா அதுதான் உண்மையான சேவையாக பார்க்கப்படுது. தேவையான இடத்துல நாம் அந்த விடயங்களை செய்வோம். நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்வோம். இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக செய்திகள் போயிட்டு, ஏன்னா இந்த டாப்பிக்கை முடிக்கணுங்கிறதுக்காக பண்ணியாச்சு. ஓகே, இதோட இன்றைக்கி வீடியோ நம்ம நிறைவு பண்ணிக்கலாங்க. அதுவரை உங்களுடன் தொடர்பில் தொடர்ந்து இணைப்பில் இருப்பது உங்கள் மணிவண்ணன் பிரபஞ்ச சக்தி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.